கண்டிப்பா மேட்ச் 6-6 போகும்னு நினைக்கிறேன். விஸ்வா பாய் சி அசார் பாய் ஜோனுக்குள்ள விழுகிறாரு.
50 டேமேஜ் வாங்குறாரு.
சரி ஓகே, அசார் பாய் 6-6 போனாதான் இன்ட்ரெஸ்ட்னு பாக்குறாரு நினைக்கிறேன்.
அடி
ஜோன்லயே போயிட்டு போயிட்டு வராரு.
அடி 2 அடி ஜோன்ல.
மட்டும் தான் இருக்காரு. 1v4
மறுபடியும் ஒரு 50 ஜோன்ல வாங்குவாரு. ஓகே, ஜோன்லயே காலின்னு நினைக்கிறேன்.
150.
முடிச்சிட்டாங்க.
முடிஞ்சிட்டாங்க.
வணக்கம் மக்களே, welcome back to RBz HARI channel. So இன்னைக்கு இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம rockerazar bro team versus SRM gaming team தான். ஸோ இன்னைக்கு இந்த ரெண்டு டீமும் ஒரு இன்டென்ஷனலாக முக்கியமான மேட்ச் வின் பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ப்ளே பண்ணுற மேட்ச். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இடத்துல rockerazar ப்ரோ டீம் அவர் கண்டிப்பாக இந்த மேட்ச் வின் பண்ணால் தான் நெக்ஸ்ட் ரவுண்ட் போக முடியும். அண்ட் இந்த இடத்துல அதை ஹேண்டில் பண்ணி ஆப்போசிட்டில் ப்ளே பண்ணுற srm ப்ரோ டீம் ஒரு ஒன் சைடாக ஆகிட்டு இருப்பாங்க. ஸோ மேட்ச் ஒன் சைடாக போயிடும். ஸோ அதை ஒரு கம்பேக் கொடுத்து அந்த மேட்ச் எப்படியாவது வின் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆடி, ஸோ 6-6 மேட்சை கொண்டு வந்து யார் வின் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அந்த இடத்துல ட்விஸ்ட்டே. ஸோ வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். இந்த வீடியோவோட திக் திக் நிமிடங்கள் ஸோ நீங்களும் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்கணும். ஸோ ஏன்னா இப்போ நம்ம மேட்ச் ப்ளே பண்ணுறத விட பார்க்குறதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வீடியோ நீங்கள் எல்லாம் ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள். ஸோ உங்களுக்கு பிடிச்ச கமெண்ட்ஸை நீங்கள் சொல்லுங்கள். அண்ட் இன்னைக்கு 6:30க்கு நம்ம லைவ் கடைசி இன்னைக்கு அந்த ப்ரோ லீக் ஸ்டேஜோட கடைசி ஸ்டேஜ் இன்னைக்கு தான் நடக்க போகுது. நம்ம ஹரிஸ்கேர், நம்மளோட டெவில்எம்டி ப்ரோ அண்ட் நான் அண்ட் ஜாக்ஸ் ப்ரோ, ஸோ எல்லாரும் சேர்ந்து கமெண்ட்ரி கொடுப்போம். ஸோ வேற மாதிரி இருக்கும் மேட்ச்சு. ஸோ எந்த 8 டீம் நெக்ஸ்ட் ரவுண்டுக்கு போக போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம், சரியா? ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அண்ட் தரமான மேட்ச்சு, சிறப்பான மேட்ச்சு, வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் எந்த டீமோட ஃபேன் அண்ட் எந்த பிளேயர் நல்லா ப்ளே பண்ணாங்க அப்படின்னு கமெண்ட்டை சொல்லுங்கள். சரி ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம் guys. Let's go to our video.
Okay, இங்க பேக் அடிச்சு போறாங்க. இதுல என்ன மாதிரி ஒரு ஓகே, இங்க போய்
அடி இந்த இடத்துல அசர் ப்ரோ டவுனு.
சூப்பரு.
புடி புடின்னு பிடிச்சிட்டாங்க.
அசார் அண்ணா.
ஓகே, கூப்பிட்டாலும் இனிமே எந்திரிச்சு வர மாட்டாரு.
இந்த இடத்துல லைட்னிங் சூப்பரா ப்ளே பண்ணுவாரு.
சூப்பர் 150.
பார்த்து கொண்டே இருக்கிறோம்.
ஆப்போசிட்ல லைட்னிங் மட்டும் தான் இருக்காரு.
ஏ அடிச்சுட்டாங்கங்க.
லைட்னிங் ஒரு 150 கொடுத்தாரு. பட் யுவா முடிச்சிட்டாரு.
ஓகே, விஸ்வாபாய் அங்க போய் கில் செக்யூர் பண்ணியிருக்கிறாரு. முதல் கில் ஃப்ரம் விஸ்வாபாய் யுவா. ஓகே, இங்க விஸ்வாபாயின் ஹேக்கர் டேலண்ட். ஐயோ, அங்க அசார்பாயின் ஹேக்கர் திறமையை காட்டிக் கொண்டிருக்கிறார். ஐயோ, விஸ்வாபாயின் புடனியிலே ஒரு அடி விழுக பார்க்கிறது. ஓகே, இங்க அசார்பாய் சிங்கிள் ஸ்னைப்பர் வழக்கம்.
ஏன் ப்ரோ பேசிட்டு இருக்கும்போதே கரண்ட் போயிடுச்சு ப்ரோ. சி நெட் போயிடுச்சு ப்ரோ.
டேய் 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 இரு வந்துட்டேன்.
வந்துட்டாரு.
ஒரு
பிளாக்
செம்மையா அடிச்சாரு.
இல்ல, அங்க 150 கொடுத்துருவாரு கண்டிப்பா.
150 கொடுத்துட்டாரு.
அசார் பாய் 150. இவர் ஜோன் பக்கத்து ஓடுறாரு.
மாட்டிக்கிட்டாரு.
ஏய் ஏசுங்க இவருக்கு.
எஸ்.
ஆட்டி அவர் சந்துக்குள்ள புகுந்து வந்தார் அசார் பாய்.
அவ்வளவுதான்.
இங்க மீண்டும் ஒரு டவுன் இருக்கு. பிளாக் போன மேட்ச் ட்ரிபிள் கில் அடிச்சாரு. அவரை இந்த வட்டம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லயே டவுன் எடுத்திருக்காங்க.
ரெண்டு பேரு எப்படி இந்த இடத்துல ஹேண்டில் பண்ண போறாரு நம்ம அசார் ப்ரோ.
அவ்வளவுதான் 2 பேரு.
ஓகே, முடிச்சுட்டாங்க கைஸ், முடிச்சுட்டாங்க கைஸ்,
அசார் அண்ணா அவ்வளவுதான் முடிஞ்சுச்சு. முடிச்சுட்டாங்க.
முடிச்சு விட்டாங்க போங்க. அவன் தான்
போடு!
நல்ல ஒரு ஷாட் ஃப்ரம் ஏசிடிக்கு.
எப்படி டவுன் ஆகாம இருந்தாரு?
இல்ல லைட்டா 1 HP அந்த இடத்துல லாஸ்ட் அவர் கிட்ட கொடுத்து செத்துட்டாரு பாருங்க. ஒரு 150. ஓகே, இந்த இடத்துல ஏசிடிக்கு மீண்டும் ஒரு டவுன். ஆப்போசிட்ல ஒரே ஒரு பிளேயர் மட்டும் தான் இருக்காரு, விஸ்வா பாய்.
பா!
முடிச்சிட்டாங்க.
நல்ல அடி. வந்து நின்னாரு, பட்டுன்னு வாங்குனாரு.
ஆமா,
நான் பார்க்க வந்த இடத்தை எல்லாம் சுத்தி சுத்தி போட்டாங்க.
ஐயோ டவுனு ஸ்டில் அந்த இடத்துல srm ப்ரோ டீம் தான் டாமினேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஜம்பிங் ஷாட் இல்ல கன்ஃபார்ம் பண்றாங்க. 2v4 வாய்ப்பு இருக்கு. அப்புறம் srm gaming விஸ்வா நம்முடைய அட்டி
அவரும் டவுன் ஆயிடுவாரு.
ஐயோ!
எப்புட்றா?
2v4 வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்ப்போம். 2v4 SRM bro ஸ்குவாட வைப் பண்ண வாய்ப்பு இருக்கா அந்த இடத்துல? நம்முடைய விஸ்வா அண்ட் விஜய் ஆப்போசிட்ல பிளாக் மட்டும் தான் இருக்காரு.
இப்ப 2v1 ஆயிடுச்சு.
ஆமா ஆமா ஆமா, 2v4 இருந்து இப்போ srm ப்ரோ சைட்ல ஒருத்தர் மட்டும் தான் இருக்காரு.
ம்.
மீண்டும் கட்டு போல கட்டு கரண்ட்.
கரண்ட் கட்டல.
ஆமா
ஓய் ட்ரிவல்ஸ், என்னால லைவ் பார்க்க முடியல. நீ என்ன பண்ற?
ஆ
ஒரு 10 டேமேஜ் ஆகல என்னன்னு சொல்றப்ப அங்க சொல்லு.
ஒரு நிமிஷம் திக் திக் மூமெண்ட் வெயிட் பண்ணுங்க. அட்டி விஸ்வா பாய் இந்த இடத்துல கைஸ் வேற லெவல் கைஸ்.
ஒரு நிமிஷமா?
ஒரு 2v4 பண்ணிருக்காங்க இந்த இடத்துல. நம்ம அசார் ப்ரோ டீம் க்ளோஸ் ஆகல, ஆகாது. இந்த இடத்துல அசார் ப்ரோ ஒரு 1v தனியா வந்திருக்காரு.
ஏ 150 வாங்கிட்டாரு.
இந்த இடத்துல 150 ஒரு 150 கொடுத்துருக்காரு.
இல்ல இங்க ஒரு டவுன் எடுத்துட்டாங்க. லேசி டிகே டவுன் ஆயிருக்காரு.
டிகே டவுன் ஆயிருக்காரு நண்பர்களே. விஜய் ப்ரோ தான்.
ஓகே, இங்க உள்ள வந்திருக்காரு விஜய், மீண்டும் ஒரு டவுன் எடுத்து கொடுக்குறாரு.
விஜய்
ஓகே, 2 டவுன் இருக்கு. ஒரு 2v4 இப்போ இவங்க பண்ணுவாங்களான்னு பார்ப்போம். ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. 2v4ல முதல் டவுன் எடுத்திருக்காங்க விஸ்வா பாய் டவுன். 2v4 கிடையாது, 3v3 மாறுது மறுபடியும்.
3v3 3v3 மாறி இருக்கு. மேட்ச் மாத்திருக்காங்க. கில்ல கன்ஃபார்ம் பண்ணிருக்காரு நம்ம டிகே.
விஸ்வா பாய் கொண்டு விட்டாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்டான ஆட்களா தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இவங்களும் கொஞ்சம் டேஞ்சர் தான் ப்ரோ. உனக்கு அப்படி தோணி இருந்துச்சுன்னா அதுக்கு அர்த்தமே எனக்கு என்னன்னு தெரியாது. ஃப்ரீயா விடு ப்ரோ.
நான் சொல்லிட்டேன்.
இந்த இடத்துல டிகே பாய் முடிச்சிட்டாங்க. 1-4 அப்படிங்கிற மாதிரி ஒன் சைட் மேட்சா போகுது. கம்பேக்.
ஒன் சைடு கமெண்ட்ரி கொடுக்குறேன்றாங்களா
ஆமா, இன்னமும் நல்ல விக்கெட்.
சிஸ்டர்? பயாஸா கமெண்ட்ரி கொடுக்காதீங்க. ஐயோ,
ஐயோ!
ஓகே, எல்லாரும் ஒன் டாப் பிளேயர்ஸா இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். சற்று டப்புன்னு ஒரே அடியில டவுன் எடுத்துட்டாரு. ஓகே, இங்க ஒரு 2v2. ஐயோ 1v2.
இந்த இடத்துல black bro I think comeback வர போகுதுன்னு நினைக்கிறேன். srm ப்ரோ டைம் சைட்ல இருந்து விஜய் மட்டும் தான் இருக்காரு. ஆனா விஜய் கிட்ட வெஸ்டும் இல்ல, வெஸ்ட் இல்ல.
விஜய்.
ஐயோ, அங்க 150 கொடுத்துட்டாரு. ரெண்டு பேருக்குமே லைஃப் கம்மியா இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் போய் ஜோன் எடுத்துட்டாருன்னா இவருக்கு சாதகமா வந்துடும்.
யாருக்கோ 150 குடுத்தாரே பிளாஸ்டர் இருக்க பிளேயருக்கா?
ஆமா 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 ஆமா, லைட்னிங் கொடுத்துருக்காரு.
ஐயோ, இவ்வளவு பெரிய ஜோன் எடுக்கிறாரு, எப்படி இதை சமாளிக்க போறாருன்னு தெரியல. யாரும் மேலே ஏறி வரப்போறாங்க. அவங்க ஏன் மேலே ஏறி வரணும்? ஓ, இவர் ஜோனே பிடிக்கலையா?
அவன் தான் முடிஞ்சு. இவரோட ஹெட் விழுந்துடுச்சு.
அது இவர் வந்து ஜோன் பிடிக்கிறதுனா என்ன நினைச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். பெரிய இடமா எடுத்துக்கிருவோம், அவங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு சின்ன பகுதியை கொடுத்துருவோம்னு பார்த்துட்டு இருக்கு. பெருசா வளைச்சு போட்டாரு. பட் முக்கியமான இடம் அங்க போயிருச்சு இருக்கு. ஓகே, இங்க ஒரு 3v4 மீண்டும் 2v4 Vijay யுவா ஒரு டவுன் எடுத்தாரு.
ஐயோ!
இங்க டிகே ஒரு டவுன் எடுத்து கொடுக்குறாரு. ஓகே, சற்றே இங்க பிளாக்
இந்த பிளாக் அண்ட் நம்ம டிகே கண்டிப்பா உங்க டிகே ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு காம்போ சூப்பரா இருக்கும். ஏன்னா 8 கில்லை ஒரு டிகே ஒரு நல்ல ஒரு ஐக்யூ பிளேயர், ரெண்டு பேரும் ஆட ஆரம்பிச்சிட்டாங்கன்னா சூப்பரா இருக்கும்.
பாப்போம்.
பாப்போம், let's wait and watch guys. ஐயோ
ஐயோ, 150 கொடுத்துட்டாங்களே.
ஐயோ, ஒரு டவுன். பிளாக் ப்ரோ மட்டும் தான் இருக்காரு.
ஐயோ அங்க அசார் பாய் உள்ள புகுந்து சொல்லிட்டு கொண்டு இருக்கிறார்.
சுட்டாங்க.
எங்கிட்ட சிங்கிள் ஸ்னைப்பர் வந்து 150 150 கொடுத்துட்டு இருக்காரு.
2 பேருமே அசார் அண்ணன் அடிச்சாங்க.
நான் பேசுறதே இதான். ஓகே, இங்க மீண்டும் ஒரு டவுன் இருக்கு. யார் நம்ம அசார் பாய் கீழே கிடந்தா பார்த்தேன், காப்பாத்தி விட்டாங்க, காப்பாத்தி விட்டாங்க. ஏங்க இப்படி கமெண்ட்ரி தாங்க நான் கொடுப்பேன். நான் என்னங்க ப்ரொஃபஷனல் கமெண்ட்ரி எங்கேயாவது சொன்னாங்க? நான் இப்படி கமெண்ட்ரி கொடுக்குறேன் தாக்குற மாதிரி அசார் பாய் எதுக்கு தாக்க போறேன்? ஓகே, இங்க 5 கிலோ எடுத்து வச்சிருக்காரு விஸ்வா பாய். ஓகே சரி.
அப்படியே நிக்கிறாரு.
அவரு எப்படி ஹேக்கர் நான் சொல்லல, பாடி தான் அடிப்பாரு. பாடியிலேயே எப்படி டவுன் எடுத்தாரு பாத்தியா இல்லையா?
ஹெட் விழல.
அங்கிட்டு விஸ்வா பாய் இருக்காரு, இந்த பக்கம் பிளாக் இருக்காரு.
ஆ?
ரெண்டு பேருக்கும் ஈக்குவல் கிளாஸ் ஆகும். ஸ்பீடு யுவா வெளியே வராரு விஸ்வா பாய்.
நல்லா ஒரு ஹிட்.
ஏய்!
ஐயோ விஸ்வா பாய் மீண்டும் ஒரு நல்ல ஒரு டேமேஜ்.
செம்ம ஹெட்டு.
ஓகே, மறுபடியும் ஒரு டேமேஜ்,
வர்ற எல்லாருக்கும் டேமேஜ்.
அவர் அடிக்காரு.
அகைன் ஒரு மேட்ச்.
ஆனா ஐயோ
முடிஞ்சுச்சு.
ஐயோ ஹேக்கர் அடிச்சுட்டாங்களே.
முடிச்சுட்டாங்க. யுவா ப்ரோ மட்டும் தான் இருக்காரு.
சைஸ் அடி வாங்குறோம். ஐயோ இவரா? ஓ இவர் இல்ல, இவர் கரெக்டான ஆளு தான். ஜோன் கரெக்டா பிடிக்கிறாருன்னு பார்ப்போம்.
யுவா.
யுவா ப்ரோ கையில மட்டும் தான் இருக்கு மேட்ச் இப்போ.
ஓகே பிடிக்கிறாரு. ஓகே, இவரு ரவுண்டு கொஞ்சம் தவறான ரவுண்டா இருக்கு.
srm ப்ரோ டீமுக்கா இல்ல rockerazar டீமுக்கான்னு பாப்போம்.
ஐயோ
அடிச்சுட்டாங்க.
முடிஞ்சிருச்சோ.
பிளாக் 12 கிலோ ஆக்கிட்டாரு. நல்ல ஒரு கம்பேக் ஃப்ரம் srm gaming. 4-5 போயிட்டு இருக்கு. ஓகே, இங்க விஸ்வாபாய் மீண்டும் டஸ்டில எடுக்கிறாரு. 2.90 கொடுப்பாருன்னு நினைக்கிறேன் கண்டிப்பா. நல்லா தானே ஆடுவாரு. ஓகே, இங்க டிகே ஒரு டவுன் எடுத்திருக்காரு.
சூப்பரு.
போன வட்டம் 2v4 பண்ணுவாருன்னு பாத்துக்கிட்டு இருந்தேன். இந்த வட்டம் 1v4 இல்ல.
1v4 முடிஞ்சுச்சு.
5க்கு 5.
மேட்ச் நல்ல ஒரு கம்பேக். 5க்கு 5 போகுது.
5க்கு 5 வந்துருச்சு. 4 பேரும் ஒட்டுமொத்தமா ஏறுறாங்க.
ஐயோ
இங்க ஒருத்தர் மேல இருக்காரு, அப்படி பார்த்தாரு. ஓகே, டவுன் ஜஸ்ட் மிஸ்.
ஏய்! ஏய்! இது என்னது இது? நான் வேற என் தலைய திருப்பி வேற பாக்குறேன்.
இவர் பாருடா.
அடி.
சூப்பர் சூப்பர்.
படல.
சூப்பர். ஐயோ! மிஸ் ஆயிடுச்சு.
பாத்துட்டேன், பார்த்தே விட்டேன், காமிச்சு விட்டேன். நம்ம மான மரியாதை எல்லாம் சேர்த்து வாங்கி போடுவாங்க. யாருக்கு? டேய் ஸ்வெட்டர் மாத்திரா, காத்த மட்டும் சேர்த்து அடிக்க போறேன். மாத்திரா ஸ்வெட்டர் மாத்திரா. ஆமுன்னு நாங்க என்னைக்கு மிஸ்டேக் பண்றோம் அப்ப மட்டும் ஜூமிங் போட்டு காட்டுங்க எங்களுக்கு.
உள்ள போறாரு.
பாத்துக்கிறேன்டா.
இல்ல, இல்ல. நான் உங்கள சொல்லல, உங்கள சொல்லல.
ஓகே, இங்க விஜய். அங்க பாரு, மேட்ச் முடிஞ்சு பாத்து.
இது எப்போ?
நீங்க பேசுற டைம்ல தான்.
எப்படிடா
நம்ம வந்து ஒருத்தரை அடிச்சிட்டு இருந்தோம், அவங்க அடிக்கிறத பாத்துட்டு இருந்தோம். ஆனா அதுக்குள்ள எல்லாரும் அங்க சண்டை போட்டு முடிச்சுட்டாங்க.
இந்த ரவுண்டா எடுக்கலாட்டி அடுத்த ரவுண்டு ப்ரெஷர் ரவுண்டு தான். ஏன்னா ஐயோ இங்க ஒரு புடி
நைஸா
தம்பி, அவ்வளவுதான்
பிடிக்கிறாரு.
விஜய் ப்ரோ நைஸா வந்தாரு.
விஜய் முடிஞ்சிருச்சு.
அவ்வளவுதான், 6க்கு 6 தான்.
விஜய் ப்ரோ நைஸா வந்தாரு. இந்த சைட்ல
மேட்ச்
2v4
இருந்து 2v4 வாய்ப்பு இருக்கா?
ஆறு இருக்குமா ஒரு 2v4 இருக்குமான்னு பார்ப்போம். எங்க எங்க ஹேக்கர் இருக்காரு? ஹேக்கர் இல்ல, கண்டிப்பா மேட்ச் 6-6 போகும்னு நினைக்கிறேன். விஸ்வா பாய் சி அசார் பாய் ஜோனுக்குள்ள விழுகிறாரு.
50 டேமேஜ் வாங்குறாரு.
சரி ஓகே, அசார் பாய் 6 காருன்னு போனாதான் இன்ட்ரெஸ்ட்னு பாக்குறாரு நினைக்கிறேன்.
அடி
ஜோன்லயே போயிட்டு போயிட்டு வராரு.
அடி, 2 அடி ஜோன்ல.
அசார் ப்ரோ மட்டும் தான் இருக்காரு. 1v4
மறுபடியும் ஒரு 50 ஜோன்ல வாங்குவாரு. ஓகே, ஜோன்லயே காலின்னு நினைக்கிறேன்.
150
முடிச்சாங்க.
இல்ல இல்ல
முடிஞ்சிட்டாங்க.
6 கைஸ்.
இல்ல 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 இல்ல, வந்தான் வந்தான்.
சோன் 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 பொய்யாகணும். ஓகே வந்துட்டாங்க. ஓகே, அசார் ப்ரோ டீம் சோனுக்கு மூவ் ஆகிறாங்க.
எஸ்ஆர் ப்ரோ வந்துட்டாரு.
சோன்ல கரெக்டா ஹோல்ட் பண்றாரு அவர் அந்த இடத்துல என்ட்ரன்ஸ்ல.
அசார் பாய் இங்க அவங்க ரூஃப்ல. ஐயோ இங்க வந்துட்டாரு இவரு. ஓகே, லைட்னிங் நல்ல ஒரு இருக்கு.
150.
150.
150.
நான் ஐயோ கிட்ட விழுந்துரு.
இவருக்கு நல்ல டேமேஜ்.
ஐயோ பின்னாடி
ஐயோ லைட்னிங் டவுன் ஆயிட்டு.
அடி விஸ்வா ப்ரோ ஹேக்கர்.
ஹேக்கர் இங்க ஒரு முக்கியமான ஒரு டவுனை வச்சு கொடுக்குறாரு. ஆறு காருன்னு போயில.
ரெண்டு டீம்லயும் ஒரு ஒரு டவுன்,
ஓகே
3 3 3 3 3.
ரெண்டு சைட்லயும் ஒரு ஒரு டவுன்.
திக் திக் நிமிடங்கள்
ரெண்டு ரெண்டு
போட்டுட்டாங்க.
நிமிடங்கள்.
ஏ!
1v1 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 1 1 1 1 1.
3 down bro.
திப்டிகள் திப்டி.
யார் யாரு?
Speed
Viswa speed, Viswa
பாய்
vs Vishwa.
speed, Viswa speed, Viswa speed.
Okay speed இங்க வந்துட்டாரு.
ரெண்டு ஸ்னைப்பர் பிளேயர் 1v1 situation guys.
சோன சோன
ஐயோ!
சோனை பிடிச்சாரு.
சோன பிடிச்சாரு.
மேலே ஏறலாம் வால் போட்டு.
ஐயோ
ஓ ஃபுல் பிரஷர்
ஐயோ
கை கிடுன்னு ஆடுது,
போதும்
ஃபுல் பிரஷர்.
ஐயோ!
கை ஆடுது, கை ஆடுது அவருக்கு.
முடிச்சுட்டாங்க.
அவ்வளவுதான் சோன் முடிச்சிட்டாரு.
முடிச்சுட்டாங்க. வெச் ஷூட்டிங் போங்.
அவ்வளவுதான். SRM ப்ரோ டீமுக்கு தான் மேட்ச்.
ஓகே இல்ல இந்த ரவுண்டு
அவ்வளவுதான்.
முடிச்சுட்டிங்.
ஜோன் எடுத்துட்டாரு.
அருமை அருமை. கடைசியில எதிர்பார்க்கவில்லை இந்த மேட்ச்.
ஓ my God.
நம்முடைய SRM bro டீம் வின் பண்ணிருக்காங்க.
சற்றே
வின் பண்ணியிருக்காங்க.
சற்றே விஸ்வபாய் அந்த வாளுக்கு மேல குதிப்பாருன்னு பார்த்தேன்.
ஆமா, அப்படிதான் போக நினைச்சேன் நானும்.
அவர் ட்ரை பண்ணாரு. அவரால ஏறவே முடியல.
உனக்கு தெரியுமா,
ஆமா ஆமா, நல்ல ஒரு ட்ரை. ஆனா அந்த இடத்துல விஸ்வா ப்ரோ சூப்பரா ட்ரை பண்ணாரு. பட்
வில்லன்ஸ்க்கு ஒண்ணு இருக்கு. நான் அதை லைவ் ஸ்டார்டிங்ல இருந்து சொல்ல வேணாம்னு வச்சிருந்தேன்.
என்ன இருக்கு? ஒண்ணு இருக்கு.
ஆறுன்னு போனாங்கன்னா tournament ல வின் பண்ண மாட்டாங்க.
ஆ
ஆமா ரைட் கரெக்ட்.
அது வின் பண்ணவே மாட்டாங்க. போன சீசன் நாங்க நடத்தின tournament ல கிட்டத்தட்ட 5 மேட்ச் 6 காருன்னு போய் தோத்தாங்க.